செப்டம்பர் மாதம் ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உமையே நோக்கியிருக்கும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது. அப்பா, எங்கள் தகப்பனாகிய எங்கள் இரட்சகரும் எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் அடைக்கலமும் எங்கள் கேடகமும் ஆகிய உம்மை நோக்கியே எங்கள் கண்களை உயர்த்துகிறோம். உதவி வரும் கண்மலை ஆகிய உம்மை நோக்கி எங்களுடைய இருதயத்தை திருப்புகிறோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து அப்பா, எங்கள் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நீர் ஒருவரே. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 தூயவர், தூயவர், துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை துதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஐயா, கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாக்கிறீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய மனிதர்கள் என்று சொல்லி நிறைவாய் நீர் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாய் அனுப்புகிறீர். எங்களுக்காக வழிகளை ஆயத்தம் பண்ணுகிறீர். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரை, நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் யாவற்றிலும் நீர் உடன் பயணித்தீர். செல்லும் இடமெல்லாம் எங்களுடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டு எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். என் பிரசன்னம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று சொல்லி மோசேக்கு முன்பதாக, இஸ்ராயல் ஜனத்திற்கு முன்பதாக பாலைவன பாதையில் உம்முடைய பிரசன்னத்தை அனுப்பின தெய்வம் அப்பா, மேக ஸ்தம்பமாக அக்கினி தூணாக இருந்து உம்முடைய ஜனங்களை பாதுகாத்த தெய்வம், இந்த நாள் முழுவதும் கூட எங்களை அப்படியாகவே நீர் பாதுகாத்தீர். ஒன்றிலும் நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதி கொண்டிருக்கிற, உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களோடும் இணைந்து கொண்டு உம்மை அன்பு செய்கிறவர்கள், உம்மை ஆராதிக்கிறவர்கள், உமக்கு எதிராய் எழுகிறவர்கள், அப்பா உம்மை துக்கப்படுத்துகிறவர்கள், உம்மை வேதனைப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம். எனக்காகிய நான் உருவாக்கிய என் மக்கள் என்னை புகழ்ந்துரைப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உமது உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட புதிய ஜனமாகிய நாங்கள் உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்தினர், தூய மக்களினத்தார், உம்மால பிரித்தெடுக்கப்பட்ட உமால் அழைக்கப்பட்ட அபிஷேகம் செய்யப்பட்ட புதிய இஸ்ராயல் ஜனமாகிய நாங்கள் ஒரு குலமாய் ஒரு இனமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்முடைய திருமுகத்தை உற்று நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. விண்ணிலிருந்து நீர் வையகத்தை உற்று நோக்கி இருக்கிறீர். உம்மை தேடுகிறவர்கள் மதிநுட்பம் உள்ளவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி உம்முடைய கண்கள் எங்களை உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்கள் யாவரையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா எங்களுடைய எல்லா போக்கிலும் வரவிலும் உம்முடைய கரம் உடனிருந்ததற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கி கொண்டதற்காக நன்றி. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல என்றும் அசையாது இருப்பர் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் அசையாமல் நிற்கச் செய்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி. எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு நெருக்கடிகள் எங்களை சுற்றி இருந்தாலும் அப்பா அவமானங்களும் நிந்தைகளும் அப்பா ஏமாற்றங்களும் தோல்விகளும் எங்களை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் மலை போல துன்பங்களும் துயரங்களும் நெருக்கடிகளும் வேதனைகளும் எங்களை நெருக்கினாலும் ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய சன்னிதானத்துல வந்து கண்ணீரோடு நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை அக்களிப்போடு நீர் அறுவடை செய்ய செய்வதற்காக நன்றி அப்பா. எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் இந்த உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் எங்களை மீட்டு அப்பா பரிசுத்த ஜனமாக நீர் எங்களை பிரித்தெடுத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை அந்த வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட அப்பா நாங்கள் யாரையும் தீர்ப்பளிக்க கூடாது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமையா, கொரிந்து நகர் திரு அவையில் இருந்த ஒரு சிலர் உம்முடைய ஊழியர்களாக இருந்து உம்முடைய மறை உண்மை அறிவித்த பவுல், அப்போலா, கேபா ஆகியோரை தீர்ப்பிடத் தொடங்குகிறார்கள். அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் புனித பவுலடியார் இன்றைய முதல் வாசகத்துல இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். என்னை பற்றி மக்களின் நீதிமன்றமோ தீர்ப்பளித்தால் அதை பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்ல புனித பவுல் எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் ஆண்டவர் ஒருவரே என்று சொல்லுகிறார். உமக்குத்தான் தீர்ப்பளிக்கும் அதிகாரம் இருப்பதால் யாருக்கும் யாரையும் தீர்ப்பளிப்பதற்கு அடைய அதிகாரம் கிடையாது என்று சொல்லி அப்பா பவுல் கொரிந்து நகரில் இருந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். உமக்கு மட்டுமே தீர்ப்பளிக்கும் அதிகாரம் இருக்கின்ற பொழுது அப்பா நாங்கள் எடுத்தவரை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் தீர்ப்படுவது தகுதியாகாது என்று சொல்லி எங்களை நீர் எச்சரிக்கிறீர். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்று சொல்லி மத்தேயு ஏழு ஒன்றில் நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா அநேக நேரம் எங்களுடைய கண்கள் எங்களுடைய கண்களில் இருக்கிற மரக்கட்டை விட்டு விட்டு அடுத்தவர்கள் கண்களில் இருக்கிற தூசியை நாங்கள் பார்க்கிறோம். குற்றவாளிகள் என தீர்ப்பிடுகிறோம், இருதயத்தை காயப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சகோதர சகோதரிகள் செய்கின்ற தவற்றை பெரிதுபடுத்தி நாங்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் எங்களை நாங்கள் நீதிமானாக்கி கொண்டு அடுத்தவர்களை கை காட்டி குற்றமிட்டு குற்றம் சுமத்தி இருதயத்தை துக்கப்படுத்துகிறோம், வேதனைப்படுத்துகிறோம். அப்பா, இன்றைய நாள்ல தீர்ப்பளிக்கும் அதிகாரம் உம்மிடம் மட்டுமே உண்டு, உமக்கு மட்டுமே உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக எங்களுடைய வாழ்நாளில் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க எங்களை யாராவது குற்றம் சுமத்தினாலும், எங்களுக்கு எதிராக எழுந்தாலும், நாங்கள் தவறே செய்யாமல் எங்கள் மீது பழி சுமத்தினாலும் அப்பா யாரையும் நாங்கள் உன்னீர் பார்ப்பது போல பார்த்து அவர்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அப்பா உம்முடைய சன்னிதானத்துல நாங்கள் உம்மை போல வாழ எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. தூய ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் எங்களை நிரப்புவீராக. உண்மையுள்ள கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் உம்மை போல வாழ எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. எங்களுடைய மனப்பான்மை உம்மை போல மாறுவதாக, எங்களுடைய உள்ளம் உம்மை போல புதுப்பிக்கப்படுவதாக, எங்களுடைய பார்வை உம்மை போல பார்ப்பதாக, எங்களுடைய சிந்தனை உம்மை போல சிந்திப்பதாக, எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய ஏக்கங்களும் எங்களுடைய வாஞ்சைகளும் எங்களுடைய எதிர்பார்ப்புகளும் அப்பா உம்மை சார்ந்ததாகவே விண்ணுலகத்தை சார்ந்ததாகவே இருப்பதாக. எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானின் தந்திரங்களையும் மந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் முறியடித்து போடக்கூடிய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. உலகமும் உலகத்திற்குரிய காரியமும் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு எங்களை சுற்றிலும் இரத்த கோட்டை கட்டி, உம்முடைய அக்கினி கோட்டையை கட்டி, உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையான அபிஷேக வார்த்தைகளை கட்டி எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா, நாங்கள் உலகத்துல வாழ்ந்தாலும் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை உணர்ந்தவர்களாக எப்பொழுதும் நாங்கள் விண்ணகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு விண்ணகத்திற்குரியவர்களாக, விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாடி தேடுகிறவர்களாக, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடித்து வைக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்களுடைய கண்களை பதிய வைத்து எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆன்மாவையும் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டு பரலோகத்தை நாங்கள் வந்தடைய உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் விண்ணக சேனையோடும் இணைந்து சதா காலம் நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை துதித்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு நாங்களும் சேர்ந்து கொள்ள எங்களை தகுதியுடைய பாத்திரங்களாக நீர் மாற்றுவீராக. அதற்கேற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை நீர் வாழச் செய்வீராக. தேவையான நம்முடைய வானக விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தால் நீர் நிரப்பும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், கடன் பாரங்கள் இருந்து கடன் சுமைகள் இருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற துக்கத்தின் ஆவி, வேதனையின் ஆவி, அப்பா இன்னுமாய் கூட மன்னிக்க முடியாத வரட்டு கௌரவத்தோடு இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் இருந்து விடுதலை தருவீராக. அப்பா ஒவ்வொருவருடைய இருதயம் சமாதானத்தையும் அன்பையும் அனுபவிப்பார்களாக. குடும்பங்கள் குறிப்பாக பிளவுகளோடு பிரிவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் உம்முடைய தெய்வீக சமாதானத்தால் நிரப்பப்படுவார்களாக. திரு குடும்பத்தை போல, தாய் கன்னிமரியாளை போல, புனித சூசையப்பரை போல ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து மன்னித்து அப்பா திரு குடும்பத்தமாக கட்டி எழுப்பப்படக்கூடிய பரலோக ஆற்றலினாலும் வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. அபிஷேகத்தை தடை பண்ணுகிற, பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு தடையாக இருக்கிற, விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் உடைய பிள்ளைகள் மீட்கப்படுவார்களாக. உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உடைய அக்கினி கோட்டைக்குள்ள பிள்ளைகளை மூடி மறைப்பீராக, முத்திரையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தோல்வி மனப்பான்மைகளோடு எல்லாவற்றையும் இழந்த நிலையில அப்பா யாரும் ஆற்றப்பட முடியாத தேற்றப்பட முடியாத நிலையில் இருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உடைய தெய்வீக பிரசன்னம் மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுடைய நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.